வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீட்டில் துளசி பூஜை எப்படி செய்யலாம் என்பதை மிகவும் எளிமையாகவும் சரியான முறையிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். துளசி என்பது நம்ம சனாதன தர்மத்தில் மிகவும் புனிதமான தாவரம். துளசியை TulasiDevi என்று மரியாதையுடன் அழைக்கிறோம். தினமும் சிறிது நேரம் துளசியை வணங்கினாலே மனதில் அமைதி கிடைக்கும். வீட்டில் நல்ல சக்தி அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும் என்று பலர் நம்புகிறார்கள். இப்போ நம்ம பூஜை செய்யும் முறையை படிப்படியாக பார்க்கலாம். ஒன்று, துளசி மாடத்தை சுத்தம் செய்யுங்கள். காலை நேரம் அல்லது மாலை நேரத்தில் துளசி மாடம் அல்லது துளசி குடத்தை சுத்தமாக துடைத்து எடுக்க வேண்டும். சுற்றிலும் இருக்கும் உலர்ந்த இலைகள், மண், குப்பைகள் இருந்தால் அவற்றை அகற்றுங்கள். இது ஏன் முக்கியம்னா, பூஜை என்பது சுத்தம், ஒழுங்கு, நம்பிக்கை இதோடத்தான் தொடங்கும். நீங்கள் தினமும் செய்ய முடியாவிட்டாலும் வாரத்தில் சில நாட்களாவது சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு, பூஜைக்கு தயாராகுங்கள். பூஜை செய்வதற்கு முன் குளித்தால் மிகவும் நல்லது. அது முடியவில்லை என்றால் குறைந்தது கை கால் கழுவி சுத்தமாக இருக்க வேண்டும். அதோடு மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். கவலை, பதட்டம், கோபம் எல்லாம் ஓரமாக விட்டு இப்போ நான் தெய்வத்தை வணங்கப் போறேன் என்ற நல்ல மனநிலையுடன் பூஜை தொடங்குங்கள். மூன்று, துளசிக்கு நீர் ஊற்றுவது. இப்போ துளசிக்கு நீர் ஊற்றலாம். நீர் ஊற்றும்போது சுத்தமான நீரை மட்டும் பயன்படுத்துங்கள். செம்பு பாத்திரம் இருந்தால் இன்னும் சிறப்பு. ஆனால் அது இல்லையென்றாலும் பரவாயில்லை. சுத்தமான ஒரு கிண்ணத்தில் நீர் எடுத்துக்கொண்டு மெதுவாக ஊற்றலாம். நீர் ஊற்றும்போது ஒரு விஷயம் கவனிக்கணும். அதிகமாக ஊற்றாமல் அளவாக மட்டும் ஊற்றுங்கள். மழைக்காலம் அல்லது குளிர்காலத்தில் துளசிக்கு அதிக நீர் தேவையில்லை. மண் எப்போதும் ஈரமாக இருந்தால் துளசி செடி பாதிக்கப்படலாம். அதனால் துளசி செடியின் நிலை பார்த்து அளவாக நீர் ஊற்றுவது சிறந்தது. நான்கு, விளக்கு ஏற்றுங்கள். இப்போ துளசி மாடம் அருகில் ஒரு விளக்கு ஏற்றலாம். எண்ணெய் விளக்கு அல்லது நெய் விளக்கு எதிருந்தாலும் சரி. விளக்கு ஏற்றும்போது வீட்டில் ஒரு நல்ல அமைதி உருவாகும். மனமும் நேர்மறையாக மாறும். நீங்கள் விரும்பினால் அகர்பத்தி அல்லது கற்பூரமும் காட்டலாம். அது பூஜைக்கு இன்னும் ஒரு நல்ல புனிதமான சூழல் தரும். ஐந்து, சந்தனம், குங்குமம் வைத்து அர்ச்சனை செய்யுங்கள். துளசி மாடம் அருகில் சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து அர்ச்சனை செய்யலாம். பூ இருந்தால் பூ வையுங்கள்.
பூ இல்லை என்றாலும் கவலை வேண்டாம். மஞ்சள் மற்றும் குங்குமம் மட்டும் வைத்தாலே போதும். முக்கியமானது என்னன்னா, நீங்கள் பூஜை செய்யும் போது மனதார இறைவனை நினைக்க வேண்டும். ஆறு. துளசி இலை பறிக்கும் விதி. துளசி இலை சில பூஜைகளுக்கு தேவைப்படும். அப்படி நீங்கள் துளசி இலை பறிக்க வேண்டுமென்றால் காலை நேரத்தில் பறிப்பது சிறந்தது. இலை பறிக்கும் போது வலுக்கட்டாயமாக இழுத்து பறிக்காமல் மெதுவாக பறிக்க வேண்டும். மேலும் இலை பறிக்கும் முன் இந்த வார்த்தைகளை சொல்லலாம். துளசி தேவியே நமஸ்துபியம் வரதா பவசோபனே, கீர்த்தி ஆரோக்கியம் தந்தே பூஜைக்காக துளசி துளசி. இதன் அர்த்தம், துளசி தேவியே உங்களுக்கு வணக்கம், எங்களுக்கு நன்மை புகழ் ஆரோக்கியம் தருங்கள், பூஜைக்காக உங்கள் இலைகளை எடுக்க அனுமதி தாருங்கள் என்பதாகும். மேலும் சில நாட்களில் முடிந்தால் இலை பறிப்பதை தவிர்ப்பார்கள். உதாரணமாக ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி போன்ற நாட்கள். இது ஒவ்வொருவரின் குடும்ப வழக்கப்படி மாறலாம். ஏழு. துளசி மந்திரம் சொல்லுங்கள். இப்போ மிக முக்கியமான பகுதி மந்திரம் அல்லது ஜபம். நீங்கள் தினமும் மூன்று முறை அல்லது ஒன்பது முறை சொல்லலாம். மந்திரம் என்னன்னா, OmTulasyaiNamah. மெதுவாக, அமைதியாக, மனதார சொல்லுங்கள். நீங்கள் விரும்பினால் இதையும் சொல்லலாம். OmNamoNarayanaya. இந்த மந்திரங்கள் மனதில் நல்ல சக்தி மற்றும் அமைதி தரும் என்று நம்பப்படுகிறது. எட்டு. நைவேத்தியம் வைப்பது. பூஜை செய்யும் போது நைவேத்தியம் வைப்பது நல்ல பழக்கம். நீங்கள் சிறிய அளவில் வெல்லம் வைக்கலாம், அல்லது வாழைப்பழம், அல்லது பால், அல்லது பஞ்சாமிர்தம். எதுவும் இல்லையென்றாலும் பரவாயில்லை. சுத்தமான நீர் மட்டும் வைத்தாலும் போதும். பூஜையில் முக்கியமானது பக்திதான். ஒன்பது. இறுதி பிரார்த்தனை. இப்போ பூஜையின் முடிவில் துளசி தேவிக்கு நன்றி சொல்லி ஒரு சிறிய பிரார்த்தனை சொல்லுங்கள். நீங்கள் இதைப்போல சொல்லலாம். துளசி தேவியே, அருள் புரியுங்கள். என் வீட்டில் நிம்மதி நிலைக்கட்டும். என் குடும்பத்தில் ஆரோக்கியம் பெருகட்டும். என் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரட்டும். என் வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் நிறைந்திருக்கட்டும். இந்த மாதிரி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். துளசி பூஜை செய்ய சிறந்த நேரம். துளசி பூஜை செய்ய சிறந்த நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு முப்பது வரை அல்லது மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இந்த நேரங்களில் விளக்கு ஏற்றி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. துளசி பூஜையின் பலன்கள். நம்பிக்கைப்படி துளசி பூஜை செய்வதால் மன அமைதி கிடைக்கும். வீட்டில் நல்ல சக்தி அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் குறையும் என்று நம்பப்படுகிறது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. துளசி தேவியின் அருள் உங்கள் வீட்டில் என்றும் நிலைத்திருக்கட்டும்.